முடக்குவாதம் உள்ளவர்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது? rheumatoid arthritis எனப்படும் முடக்குவாத நோய் ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ். அதாவது வீட்டில் வளர்க்கும் நாய் திருடனை கடிக்காமல் தன்னை வளர்ப்பவரையே கடிப்பது போன்றது. மூட்டுகளில் வலி ஏற்படும், மூட்டுகளை நீட்ட மடக்க இயலாத தன்மை காணப்படும். மூட்டுகள் சூடாக இருக்கும், தொட்டால் வலிக்கும், உள்ளேயும் வலி காணப்படும். காலையில் எழுந்தவுடன் 2 மணி நேரத்துக்கு எந்த வேலையும் செய்ய முடியாது. இதை மார்னிங் ஸ்டிஃப்னஸ் என்று சொல்வார்கள். மூட்டுகள் வளைந்து காணப்படும், கண்கள் வாய் வறண்டு போகலாம். முடக்குவாதம் உடையவர்கள் என்ன மாதிரியான உணவு முறைகளை எடுக்கலாம், என்ன வாழ்க்கை முறை மாற்றம் செய்ய வேண்டும் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். முடக்குவாத நோய்க்கான காரணங்கள் தெரியுமா? வாழ்க்கை முறை காரணிகள். அதிக உடல் பருமன் கொண்டவர்களுக்கு இளம் வயதிலேயே முடக்குவாதம் ஏற்படும் அபாயம் இருக்கிறது. எனவே உடல் எடையை எப்போதும் கட்டுக்குள் வைத்துக் கொள்வது மிகவும் முக்கியம். உணவு முறை, மோசமான ஊட்டச்சத்துள்ள உணவுகளை உண்பது, பழங்கள், காய்கறிகளை குறைவாக உண்பது போன்றவை இந்த பாதிப்பை ஏற்படுத்தும். சிவப்பு இறைச்சி அதிகமாக உண்ணக்கூடாது. இதுல வாதத்தை அதிகரிக்கக்கூடிய உணவு முறைகள் எடுக்கக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நிலத்திற்கு கீழ் விளையக்கூடிய காய்கறிகள் போன்றவற்றை எடுக்கக்கூடாது. சோ அப்ப உருளைக்கிழங்கு, கேரட், பீட்ரூட் போன்று அந்த நிலத்திற்கு கீழ் விளையக்கூடிய காய்கறிகள் போன்றவற்றை வலியை உண்டு பண்ணும். புகைப்பிடிக்கும் பழக்கமுடையவர்கள் அதனை உடனடியாக நிறுத்த முயற்சிக்க வேண்டும். முடக்குவாதம் ஹோம் ரெமிடிஸ். உங்களுக்கு 3 விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். வெயில் உங்க பாடியில படலேன்னா பாடி மூமெண்ட்ஸ் மற்றும் தூக்கம் இன்னொன்னு. இந்த 3 விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு இல்லைனாலும் உங்களோட சிவியாரிட்டியை யார்னாலையுமே குறைக்க முடியாது. காலை வெயில் அல்லது மாலை வெயில், இந்த 2 இளவெயில்லையும் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இல்ல வலி எண்ணெய்கள், இந்த பிரண்டை தைலம், முடக்கருத்தான் தைலம் மூட்டுகளில் லைட்டா அப்ளை மட்டும் பண்ணிட்டு வெயில்ல உக்காந்துக்கோங்க. இப்படி உட்காரும்போது ஈச் அண்ட் எவரி ஜாயிண்ட்டுக்கும் மூவ்மெண்ட் கொடுங்க. நல்லா எண்ணெயை போட்டு வீட்டுக்குள்ள உட்காரக்கூடாது, கொஞ்சமாவது வெயில் படுற இடத்துல தான் நீங்க போய் உட்காரணும். இப்படி உட்காரும்போது ஈச் அண்ட் எவரி ஜாயிண்ட்டுக்கும் மூவ்மெண்ட் கொடுங்க. 7:30 மணியிலிருந்து 9 மணி வரை ஒரு அரை மணி நேரமாவது வெயில்ல வந்து எக்ஸ்போஸ் ஆகணும். ஸோ எக்ஸ்போஸ் ஆகும் பொழுது அவங்களுக்கு விட்டமின் டி கிடைக்கும். ஸோ விட்டமின் டி நமக்கு உடம்புக்கு இயற்கையாக கிடைத்தது. இப்படி செய்தால் 30 நாட்கள் வலி குறைவதை பார்க்கலாம். அடுத்தது, முடக்கவாதம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா தினமும் ஒரு ஸ்பூன் நெய் குடிக்கணும். நெய்யும் உருக்கி குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் ஒரு 2 ஃபுல் டேபிள் ஸ்பூன் குடிச்சிட்டு ஒரு கிளாஸ் ஒரு 250 மில்லி அளவுக்கு வார்ம் வாட்டர் குடிக்கணும்.
காலையில பல் விளக்குனதுக்கு அப்புறம் குடிக்கணும். முடக்குவாதத்துக்கு குடல் சுத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் காலை உணவுக்கு முன்னாடி கண்டிப்பா நீங்க நான் சொல்ற இந்த ஜூஸ்ல ஏதாவது ஒரு ஜூஸ் எடுத்துக்கோங்க. அருகம்புல் ஜூஸ், பூசணி ஜூஸ், வெள்ளரி ஜூஸ் எடுங்க. இந்த 4 ஜூஸ்ல ஏதாவது ஒரு ஜூஸ் டெய்லி டெய்லி ஒன்னொன்னா சாப்பிடலாம். காலையில பல் விளக்குனதுக்கு அப்புறமும் சாப்பிடலாம். அதுக்கு முன்னாடியும் நீங்க இதை குடிச்சுக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. கண்டிப்பா பயிறு வகைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பாசி பயிறு, மொச்சை கொட்டை, வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல், வேர்க்கடலை, சோயா பீன்ஸ், காரமணி, மக்காசோளம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கோங்க. இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று நீங்க வந்துட்டு பூ மாதிரி வேக வச்சு நல்லா தேங்காய் போட்டு சூப்பரா சாப்பிடுங்க. நீங்க எடுக்கலாம், ரொம்ப நல்லது. காலை உணவு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு 11 மணி இல்லைனா 12 மணி அளவா ஏதாவது ஒரு ஃப்ரூட் ஜூஸ். ஆனா கண்டிப்பா சிட்ரிக் ஜூஸ் நீங்க எடுக்கக்கூடாது. லெமன் ஜூஸ், ஆரஞ்சு, சாத்துக்குடி, கிரேப்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் விட்டுட்டு மற்ற எல்லா ஜூஸும் 250 மில்லி லிட்டர் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். லஞ்சுக்கு வெஜிடபிள், புரோட்டீன் எல்லாம் இருக்கணும். நீங்க நான்வெஜ் சேர்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா சேர்த்துக்கோங்க. மதிய நேரம் நல்லா சூரியன் உச்சியில இருக்கும்போது தான் சேர்த்துக்கணும். ஏன்னா அது டைஜஷனுக்கு உதவும். ஈவினிங் ஆனா ஒரு 5 மணிக்கு நம்ம டீயை போட்டுருவோமா? டீல கண்டிப்பா வெள்ளை சர்க்கரை போடாம பனை வெல்லம் மாதிரி போட்டுட்டு கூடவே ஏதாவது ஒரு முருங்கைக்காய் சூப்பு, முடக்கத்தான் சூப்பு இல்லைன்னா 2 முட்டை வச்சு அவிச்சு சாப்பிடுறது மிகவும் நல்லது. இனிப்பு வகைகளான கேண்டி, சாக்லேட், ஐஸ்கிரீம் மற்றும் மற்ற இனிப்பு வகைகள், சாஸ், இதில் உள்ள சர்க்கரையில் எந்த பயன் தரும் சத்துக்களும் இல்லை என்பதால் இது வீக்கத்தை மேலும் அதிகரிக்கும். துரித உணவுகள், பேக் செய்யப்பட்ட உணவுகள், குளிரூட்டப்பட்ட உணவுகள், அதிக கொழுப்பு சத்து, சர்க்கரை, உப்பு உள்ளது. இது arthritis வலியை அதிகப்படுத்தும். அடுத்தது, நீங்க ஒரு நாளைக்கு ஒரு 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும். இந்த தண்ணிய கேஸ் ஸ்டவ்ல வச்சு கொதிக்க வைங்க. கொதிக்க வைக்கும்போது ஒரே 2 பிஞ்ச் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த 3 லிட்டர் தண்ணிய நல்லா ஆற வச்சு குடிங்க. இந்த தண்ணி வலிய குறைக்க உதவும். காபி, டீ போன்ற பானங்களை முடக்குவாதம் இருப்பவர்கள் தவிர்க்கணும். ஏன் காபி, டீ போன்ற பானங்களை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா, இந்த காபி, டீ போன்ற பானங்கள் நமது செரிமான மண்டலத்தில் சத்துக்கள் உறிஞ்சப்படுறதை தவிர்க்கும். பூண்டு மருத்துவ குணமிக்க ஒரு தாவர வகையாகும். இதை தினமும் உணவில் கொள்ள வேண்டும். மேலும் தினமும் சில பூண்டு பற்களை பசுநெய்யில் வதக்கி சாப்பிட்டு முடக்குவாத பிரச்சனைகளை குறைக்கும். வெந்தயம் பல்வேறு உடல் பாதிப்புகளுக்கு மருத்துவ உணவு.
பொருளாக பயன்படுவது வெந்தயம். இந்த வெந்தயத்தை இரவு முழுதும் நீரில் ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் ஊற வைக்கப்பட்ட வெந்தயத்தை மென்று தின்று அந்நீரை குடிக்க வேண்டும். இதை முடக்குவாதம் குறையும் வரை செய்யலாம். சாம்பிராணி. ஆங்கில மருத்துவத்தில் முடக்குவாதத்துக்கு மஞ்சளுடன் சேர்த்து கொடுக்கப்படும் மற்றொரு மருந்து போஸ்வில்லியா. இதுதான் தமிழில் சாம்பிராணி என்று பயன்படுத்துகிறோம். முடக்குவாத பிரச்சனைக்கு சாம்பிராணி ஒரு அருமருந்தாகும். பரங்கி மரத்தின் பிசினிலிருந்து செய்யப்படும் சாம்பிராணிக்கு நிறைய நற்குணங்கள் உள்ளன. இது எலும்பு பிரச்சனை, மூட்டு வலி மற்றும் முடக்குவாதத்துக்கு நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடியதாகும். இது போன்ற கம்ப்யூட்டர் சாம்பிராணியில் பலன் கிடைக்காது. இந்த வீடியோவை லைக் செய்யவும்.